ஒரு ஆண்டு விட்டு போய்விட்டது. முதல்ல அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு எங்களும் கொடுக்கணும், எங்களை அறிவிச்சு அதை கொடுக்கலையேன்னாங்க. அதற்குரிய பணத்தை, அதற்கு அதாவது என்ன லேப்டாப் என்ன நாங்கள் வாங்கிறோமோ அதற்குரிய பணத்தை அந்த மாணவருடைய வங்கி கணக்கில் விரைவில் செலுத்தப்படும் என்பதையும் நான் இங்கே உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த குறை இருக்கக்கூடாது. நீங்கள் சொன்னீங்க ஏன் கொடுக்கல, அவங்க ஒரு குறை இருக்கக்கூடாது. அதையும் வங்கி கணக்கில் செலுத்த முடிவெடுத்திருக்கின்றோம். அடுத்த இந்த இந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியாக அந்த மடிக்கணினி வழங்கப்பட்டு வரும். கல்லூரி சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும். நம்முடைய புதுச்சேரி அரசானது கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நாணயம் வெளியிடப்பட்டது அப்படின்னு மேடையில் சொல்லும் பொழுது அது நமக்கு எவ்வளவு பெருமை. புதுச்சேரி அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க. அப்போ நாம தான் முதலமைச்சராக இருக்கும்பொழுது கேட்டது. அப்போது மேடையில் சொல்கிறாங்க, பெருந்தலைவர் காமராஜர் நாணயம் வெளியிடப்பட்டது என்று சொன்னால் அது மிக முக்கிய காரணம் புதுச்சேரி முதலமைச்சர். அப்போது நமக்கு எந்த அளவிற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் இந்திய அளவில் உயர்ந்து நின்றது நீ பார்க்கலாம். காலையில் சிற்றுணவு பால் ரொட்டி நாம் பல ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். பால் ரொட்டி அது கூட வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் இது மாதிரி பழமும் கொடுக்கப்பட்டு வந்தது. இடையில நிறுத்தப்பட்டு விட்டது. மறுபடியும் கொடுப்பதற்கான முயற்சி அடுத்து அரசு எடுத்து வருகின்றது. அதோடு மாலையில் சிறுதானிய அந்த பிஸ்கட் அது மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து இப்போது வாரத்தில் இரண்டு நாள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அது ஐந்து நாட்களாக உயர்த்துவதற்கான நடவடிக்கை அரசு எடுத்து இன்னும் ஒரு சில நாட்களில் ஐந்து நாட்கள் அந்த மாலை சிறுதானிய அந்த பிஸ்கட் கேக்கு இது மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அது உடனடியாக அமல்படுத்தப்படும் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கையின் மூலமாக இப்போ அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகை எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அதனால் ஒரு நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பது அரசனுடைய எண்ணம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள், பிள்ளைகள் கொடுத்த கல்வி, அதனுடைய அடிப்படையில் நாம் நம்முடைய புதுச்சேரியில் மாணவர்களுக்கு கல்வி எளிதாக கிடைக்கின்ற நிலையை இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றோம். கல்லூரிகள் பல தொடங்கப்பட்டு பள்ளி கல்வி முடித்த பிறகு பன்னிரெண்டாம் பொதுத்தேர்வு முடித்த பிறகு அவர்கள் அனைவரும் கல்லூரி சென்ற வாய்ப்பையும் அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், இப்படி எத்தனையோ கல்லூரிகள் இப்பொழுது புதுச்சேரியில் திறக்கப்பட்டு தனியார்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு அவர்களும் தனியார் கல்லூரிகள் நடத்தப்பட்டு நம்முடைய புதுச்சேரியில் பொதுத் தேர்வில் பன்னிரெண்டாம் பொதுத் தேர்வு வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவரும் பட்டப்படிப்பினை பெறுவதற்கான, உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பினை அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது.